ஒரு கிராமத்தில் ராமு என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு ஏழை. அவனிடம் ஒரு கோழி இருந்தது. அந்த கோழி தினமும் ஒரு முட்டையிடும். ஒரு நாள் காலை ராமு கூண்டை திறந்தவுடன் அதிர்ச்சியடைந்தான். ஏனென்றால் அவனது கோழி ஒரு தங்க முட்டையை இட்டிருந்தது. அடடா, இது எப்படி சாத்தியம் என்று அவன் ஆச்சரியப்பட்டான். அவன் அந்த பொன் முட்டையை எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊருக்கு சென்று விற்று வந்தான். அதிலிருந்து தினமும் ஒரு பொன்முட்டை கிடைத்தது. சில நாட்களில் ராமு வசதியாக வாழ ஆரம்பித்தான். அவனது வீடு அழகானதாகவும் பெரியதாகவும் மாறியது. ஆனால் சிறிது காலத்திற்கு பிறகு அவன் மனதில் பேராசை வந்தது. இந்த கோழி தினமும் ஒரு முட்டை இடுகிறது. இதன் உடலில் எத்தனை பொன்முட்டைகள் இருக்கும் என நினைத்து அதை வெட்டி பார்த்துவிடணும் என நினைத்தான். அவன் அன்றே கூர்மையான கத்தியால் கோழியை வெட்டினான். ஆனால் உள்ளே எதுவும் இல்லை. அவன் அழுதான். ஐயோ, எனது பேராசை காரணமாக அனைத்தையும் இழந்துவிட்டேன் என்று நினைத்தான். அந்த நாளிலிருந்து அவன் மீண்டும் ஏழையாகிவிட்டான். பாருங்கள் குழந்தைகளா, பேராசை நம்மை அழிவிற்கு இட்டுச் செல்லும். அளவான விருப்பம் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தரும்.